Hi, all of welcome in my Agathiyar Yugam என்னும் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பதில் மிகவும் பெருமையடைகிறேன். இப்போ நம்ம டெய்லியுமே தொடர்ந்து 63 நாயன்மார்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம அஞ்சாவது வகை நாயன்மார் யாரு அப்படின்னு பார்க்கணும்னா விரன்மீண்ட நாயன்மார் அவர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். விரன்மீண்ட நாயனார் இவர் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆக்சுவலி அவர் வந்து அதீத பற்று உடையவர், சிவன் மீது அதீத பற்றுடையவர். அவருக்கு சிவனை விட சிவன் அடியார்கள் இருக்காங்கல்ல, சிவனையே நம்பி இருக்கிற அடியார்கள், அவங்க மேல தீராத பற்றும். எப்பயுமே கோவிலுக்கு போறதை விட கோவிலுக்கு முன்னாடி சிவனடியார்கள்லாம் உட்கார்ந்து ஒரு கூடை மாதிரி இருக்கும். நீங்க எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, நேர் கர்ப்பகிரகத்துக்கு போற மாதிரி இருக்காது. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பெரிய பிளேஸ் ஒன்று இருக்கும். அது எதுக்காகனா அங்கே வந்து இப்போ இந்த காலம் மாதிரி டிவி அது இதுன்னு எதுவும் இல்லை இல்லைங்களா? அப்போ அந்த கூடை மாதிரி பெருசா மண்டபம் மாதிரி இருக்கும். அதுல எல்லாருமே உட்கார்ந்து இந்த இடத்துல சிவனை பத்தி நிறைய சொல்றது, அவரு அங்க அருள் புரிந்தாராம், அங்க ஒரு சிவனடியார் இருந்தாங்களாம், அவங்களுக்கு இது நடந்ததான்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள இருக்கிற விஷயங்களை எல்லாம் பரிமாறுறதுக்காக சொல்ற விஷயங்கள், சரிங்களா? அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த விரன்மீண்ட நாயனார் எப்பயுமே திருவாரூர்ல தான் அவர் பிறக்கிறாரு. சுந்தரர் காலத்திலேயே சுந்தரரால் மிகவும் பாராட்ட பெற்ற ஒரு அப்படின்னு பார்த்தா விரன்மீண்ட நாயனார். அவருடைய சிவபக்தியாகட்டும், அந்த அடியார்கள் மேல கொண்ட கொள்கையில நம்ம எந்த அளவுக்கு ஒரு பற்றுதலோட இருக்கோம் அப்படிங்கிறதுக்காகவும் சில விஷயங்கள் நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி இவர் என்னெல்லாம் பண்றாரு, அதை எப்படியெல்லாம் கொண்டு வர்றாரு அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வாழ்க்கை வரலாறு நம்மளுக்கு இவர் மூலம் இப்படியும் ஒருத்தர் வாழ்ந்தாரு அப்படிங்கிறத சிவபெருமான் நம்மளுக்கு நடத்தி காட்டியிருக்கார். இவரோட வாழ்க்கையில இருந்து நம்ம என்னென்ன கத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இப்போ இவரு ஆல்ரெடி அந்த அடியார்கள் மேல பயங்கர தீராத பற்று கொண்டவர்.
அவங்க மேல எல்லாம் இருக்கிற இதுல சுந்தரர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா, நம்ம எல்லாருக்குமே தெரியும். கண்ணு சத்தியம் பண்ணி கொடுக்குறார், சிவபெருமானை நான் இனிமே பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனாலும் அவர் மேல கொண்ட தீராத காதலால அவர் என்ன பண்றாரு, அந்த சத்தியத்தையும் மீறி சிவபெருமானை வந்து பாக்குறதுனால கண்ணு கூட போயிடுது. எனக்கு என்னானாலும் பரவாயில்ல, ஆனா சிவனோட பாதத்துல நான் இருந்துகிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு தான் அவர் அவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கி கொண்டு வர்றார். இப்போ விரன்மீண்ட நாயனார் எல்லாருக்கிட்டையுமே என்ன சொல்றாருன்னா, சிவனடியார்கள்லயே மிகவும் சிறந்தவர் சுந்தரர் அப்படின்னு சொல்லி தான் பேசின்னு இருக்காரு. ஒரு நாள் இந்த மாதிரி இவங்க எல்லாருமே அந்த கோவிலுக்கு போறாங்க, அந்த கூடாரத்துல உட்கார்றாங்க. அடியார்கள் பேசுற சொற்பொழிவு, அவங்க சொல்ற கதைகள், அவங்க சொல்ற விதம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு சுவாமி மேல இன்னும் பற்று எப்படி இருக்காங்க, இன்னும் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் இருக்காங்க, எவ்வளவு கோவில்லாம் இருக்கு, அதுல என்னென்ன சிறப்புகள், இதெல்லாம் பேசி தெரிஞ்சிட்டு இருக்காரு. அப்படி ஒரு நாள் இவங்க எல்லாம் கூடாரத்துல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சுந்தரர் என்ன பண்றாரு, கட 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 கடன்னு வர்றாரு. நேர, அதாவது இவர் கவனிச்சுக்கிட்டே இருக்காரு, விரன்மீண்ட நாயனார் கவனிச்சுக்கிட்டே இருக்காரு என்ன பண்றாரு அப்படின்னு பாக்குறதுக்கு. ஆனா அவரு எதையுமே சட்டை செய்யல. நேர அவரு நடராஜ பெருமானை பாக்குறதுக்காக உள்ள போயிடுறாரு. போயிட்டா இவருக்கு ஒரே கோபம், எப்படி நம்ம இங்க அடியார்கள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, இவங்களெல்லாம் தாண்டி சுந்தரர் எப்படி உள்ள போக முடியும், அவர் எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. அவர் உள்ள போறார். போய் சிவபெருமானை பார்த்து பதிகமெல்லாம் பாடிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவர் ரிட்டர்ன் வர்றார். வரும்போது விரன்மீண்ட நாயனாருக்கு சரியான கோபம், பயங்கர கோபத்துல அவர் என்ன பண்றாருன்னா, இங்க இருக்கிற அடியார்களை கூட மதிக்காம நீ சிவனை பாக்குறதுக்காக நீங்க உள்ள போயிட்டீங்க இல்லையா, அப்ப இங்க இருக்கவங்க எல்லாம் யாரு, இவங்களையே நீ மதிக்கலைன்னும் போது உள்ள இருக்கிற சுவாமிகளை பார்த்து என்ன ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு, என்னைக்கு நீ இந்த அடியார்களை மதிக்காம நீ அதாவது ஒரு வணக்கம் சொல்லல, என்ன ஏதுன்னு கேட்கல, நீங்க பாட்டுல ஸ்ட்ரைட்டா சாமி கிட்ட போயிட்டீங்கன்னா அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் யாரு, இவங்கெல்லாம் இருக்கிறதுனாலதான் சிவபெருமானோட பெருமையே தெரியுது, இவங்களையே மதிக்கலன்னும் போது சிவபெருமானை எப்படி ஏத்துக்குப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, இனிமே அந்த அடியார்களின் வரிசையில இருக்கிற இந்த சுந்தரருங்கிற பேரை இன்னையோட நான் எடுத்து விட்டுறேன், இனிமே புறந்தள்ளுகிறேன். சரியான வார்த்தை, புறந்தள்ளுகிறேன். அடியார்களில் அடியார்களாக இருந்த சுந்தரரை இன்று முதல் நான் புறந்தள்ளுகிறேன் அப்படின்னு சொன்னதோட கூட பரவாயில்ல, அதோட விட்டாரா? அதோட விடல. அவர் என்ன அடுத்த லைன் என்ன சொல்றாரு, நீதான் அடியார்களை மதிக்காம எதுவும் பண்ணாம ஸ்ட்ரெயிட்டா உள்ள போனா உள்ள இருக்கிறாருல சிவபெருமான், அவராவது சொல்லியிருக்கணும்ல, வெளியில அடியார்கள் இருக்காங்க அவங்கள பார்த்துட்டு தான் வரணும்னு. அப்ப அவரும் உனக்கு காட்சி அளிக்கிறார், உனக்கு நீ போய் பண்றதை அவர் ஏத்துக்கிறார் இல்லையா, பூஜை இதெல்லாத்தையும் ஏத்துக்கிறார் இல்லையா. இன்று முதல் நீ பண்ணின பூஜையை ஏத்துக்கிட்டதுனால சிவனையும் புறந்தள்ளுகிறேன்னு. இது எவ்வளவு வேடிக்கையா இருக்குல்ல. எவ்வளவு கோபம் இருந்தா அவரோட பற்று எங்க இருக்குன்னு பாத்தீங்களா, இறைவனை விட இறைவனுக்காகவே தன் வாழ்நாள் ஃபுல்லா வாழ்ற அந்த சிவனடியார்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும். சிவனடியார்கள்னா யாரு? சிவனடியார்கள்னாலதான் தெய்வம் இருக்கிறாங்க, சிவனடியார்கள் மூலம்தான் நம்மளுக்கு எல்லாமே தெரியுது. அப்ப நீ சிவனடியார்களையே நீ கும்பிடாதப்போ நீ உள்ள போய் நீ என்ன பண்ணிட போற? அதனால நான் சிவனடியார்களை வணங்காததுனால சுந்தரையும் புறக்கணிக்கிறேன், சுந்தரருக்கு ஆசி வழங்கி அருள்பாலிக்கும் சிவனையும் இன்று முதல் நான் புறந்தள்ளுகிறேன். ரெண்டு பேரையுமே முடிச்சிட்டாரு. இதுல சிவபெருமான் என்ன பண்ணாரு, இருந்தாலும் அவர் இத கடகடன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாரு, அந்த கோவிலை விட்டு வெளியில போயிடுறாரு. இருக்கிற எல்லா அடியார்களுக்கும் பயங்கர சாக்கு, என்னடா இது, சைவத்தை வளர்க்கறதுக்காகவே சுந்தரர் வராரு, சைவ மதத்தை கொண்டு வரணும், மக்களுக்கு நடுவுல சொல்லணும், புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு அவரு வெளியில வந்து அடியார்கள் பத்தி சொல்லி சுவாமிகளை எப்படி பண்ணணும், எந்த மாதிரி எல்லாம் முறைகள் வச்சு சாமி கும்பிடணும் எல்லாத்தையுமே கொண்டு வந்து மக்களுக்கு நடுவுல பரப்பணும்னு சொல்லிட்டு இவர் கஷ்டப்பட்டா, இவர் என்னடானா திடீர்னு இன்று முதல் அடியார்களின் வரிசையில் சுந்தரரையும் புறக்கணிக்கிறேன், சுந்தரருக்கு காட்சியளித்த சிவனையும் புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே புறக்கணிச்சுட்டு அவர் பாட்டுல எழுந்து வெளியில போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. சரிங்களா? இத வந்ததுக்கு அப்புறம் சுந்தரர் ஏன் இவ்வளவு கோவம்னு சொல்லும்போது அங்க இருக்கிறவங்க எல்லாரும் சொல்றாங்க, நீங்க அடியார்களை கவனிக்காம நீங்க நேரடியா போயிட்டீங்க, அதனால அவருக்கு கோவப்பட்டு உங்களுக்கு வந்து இதை சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அவர் திருப்பியும் போய் சிவபெருமான் கிட்ட வேண்டாரு, நான் தெரிஞ்சு பண்ணல, நான் பண்ணது தப்பு தான். சில பேர் வந்து தான் பண்ற தப்பை எப்பயுமே அக்செப்ட் பண்ணிக்கிறதே கிடையாது, அதுக்கு ஒரு ரீசன் சொல்லி நான் கரெக்டு அப்படின்னு வாதாடுறவங்களுக்கு நடுவுல அவர் என்ன சொல்றாரு, கரெக்டு தான், நான் பண்ணது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன், ஆனா நான் சிவனடியார்களுக்கு என்னெல்லாம் சொல்ல முடியும், எவ்வளோலாம் பார்க்க முடியும், எந்த மாதிரியெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல தான் நான் வந்தேனே தவிர வேற எந்த உள்ளர்த்தமுமே இல்லை. இந்த நினைப்போடயே நான் உள்ள வந்ததுனால ஸ்ட்ரெயிட்டா நான் சிவபெருமானுக்கிட்டே போயிட்டேன். எனக்கு இங்க இருந்தது எனக்கு ஞாபகம் இல்லை, பட் ஆனா நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோங்க, எப்படியாச்சும் அவரை மாத்தணும் அப்படின்னு சொல்லி இவர் போய் வேண்டிக்கிறாரு. அவருக்கு எப்ப இந்த கோபம் குறைஞ்சதாமா? இந்த இடத்துல நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிற லேடிஸ் ஆகட்டும், கோவிலுக்கு வர்றவங்களையெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அது ஒரு பெருமை மாதிரியே ஆயிப்போச்சு. எங்க வீட்டுக்காரருக்கு இதுக்கெல்லாம் டைமே இருக்கிறது இல்லைங்க, அவரு ரொம்ப பிஸியா இருக்காரு. கோவிலுக்குள்ள வந்து அந்த பூஜை பண்றது, அந்த ரொம்ப நேரம் அந்த இருக்கிறது, கோவில்ல பூஜை முடியிற வரையும் வெயிட் பண்றதுக்கான டைம் எல்லாம் அவருக்கு இருக்கிறதே இல்லை. அவர் ரொம்ப வேலையா இருக்காரு, அதனால அவர் போயிட்டாரு, நான் தான் இருந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற கேர்ள்ஸையும் பார்க்கலாம். நிறைய அம்மாக்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என் பையன் ரொம்ப பிஸியா இருக்காங்க, என் பொண்ணு நிறைய படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கோவிலுக்கு வர்றதுக்கு டைம் இல்லை, அதனால நான் வந்து அவங்களுக்கு பதிலா நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்குள்ள என்ன தோணும்? கண்டிப்பா சிவனடியார்களாக இருந்தாலும் சரி, அந்த கோவில்ல இருந்தாலும் எல்லாருக்கும் என்ன தோணும்னா, இப்ப பையனோ ஹஸ்பண்டோ ரொம்ப பிஸியா இருக்காங்கன்னா அவங்களுக்கு பசிக்குதுன்னா இவங்களா சாப்பிடுவாங்க? பசிங்கிறது ஒண்ணுதான், அவங்கவுங்க பசி அவங்கவுங்க தானே சாப்பிட முடியும். என் வீட்டுக்காரர் ரொம்ப பிஸியா இருக்காரு, அவரால் முடியல, அதனால அவர் சாப்பாடையும் கொஞ்சம் நானே சேர்த்து சாப்பிட்றலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சாப்பிட்டா யாருக்காவது பசி தீருமா? இல்லை பையனும் பொண்ணும் தான் ஹையர் ஸ்டடீஸ்ல இருக்காங்க, ரொம்ப பிஸியா இருக்காங்க, அவங்களால வர முடியாது, அவங்களுக்கு ஆனால் பசிக்கும், நான் கொஞ்சம் சாப்பிட்டுறேன், அவங்களுக்கு பசி போய்டும்னு சொன்னா யாராவது ஒத்துக்க முடியுமா இந்த விஷயத்த? முடியாது இல்லையா? அதனால நம்ம இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, யாரா இருந்தாலும் அறக்க பறக்க கோவிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே கடகட கடகடன்னு சன்னிதானத்துக்கு போயிடாதீங்க. பொறுமையா நிதானமா அங்க உள்ள வரும்போதே சிவனடியார்கள் யாராவது இருக்காங்களா, யாராவது ஏதாவது பசியோட இருக்காங்களா, என்ன ஏதுன்னு கொஞ்சம் கவனிக்கலாம். ஏதாவது சுவத்துல எல்லாம் எழுதியிருக்கும், அந்த கோவிலோட பெருமை எழுதியிருக்கும். ஒரு 2 நிமிஷம் நின்று படிக்கலாம், அந்த கோவிலோட சிறப்புகளை தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா என்னன்னா, நேர போன உடனே சுவாமியை மட்டும்தான் கையெடுத்து கும்பிடுவேன், பதிகம் பாடுவேன், சுவாமிக்கு முன்னாடி மட்டும்தான் பாட்டு பாடுவேன், சுவாமிக்கு முன்னாடி மட்டும்தான் என்னுடைய வேண்டுதலை வைப்பேன் அப்படின்றதெல்லாம் சொல்லாம, சிவன் கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி சைட்ல அப்படி ஒரு வலம் வந்து உள்ள போறீங்க அப்படின்னா, ரைட் ஹேண்ட் சைட்ல நீங்க ஸ்டார்ட் ஆகும் போதே 63 நாயன்மார்கள் இருப்பாங்க. பிள்ளையார் இருப்பாரு, அதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே 63 நாயன்மார்கள் இருப்பாங்க. நீங்க பொருள் காட்சியில பாக்குற மாதிரி நிறைய பேரை நீங்க கோவில்ல பாத்தீங்கன்னா தெரியும், கட கட கடகடன்னு நடந்து போயிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி அவங்கள கையெடுத்து கும்பிட்டாவது போகலாம். நீங்க எதுவும் அங்க நின்று வேண்டிக்கணும், இல்லை அதை செய்யுங்க இதை செய்யுங்கலாம் சொல்லல. அந்த 63 பேரும் வாழ்ந்த வாழ்க்கையில சிவனோட திருவிளையாடல் மூலம்தான் இப்படியும் பக்தி செஞ்சிருக்காங்க, இப்படியும் நம்ம இருக்கலாம், சில சில தவறுகள் செய்யாம நேர்மையா நடந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் சொல்லி கொடுத்தவங்களை நம்ம கையெடுத்து கும்பிட்டாவது போகலாம் இல்லையா? இனிமே நீங்க சிவன் கோவிலுக்குள்ள போனாலும் சரி, இல்ல பெருமாள் கோவிலுக்குள்ள போனாலும் ஆழ்வார்கள்லாம் இருப்பாங்க. இப்ப பெருமாள் கோவிலுக்கு போனாலும் நேர பெருமாளுக்கு போயிடுறது சன்னிதானத்துக்கு. அந்த சுத்தி இருக்கிற கிரகங்களையோ பூதகணங்களையோ யாருமே அது கவனிக்கிறதே கிடையாது. இந்த விரன்மீண்ட நாயனாரோட வரலாற்று சிறப்பு முக்கியதை எதுக்காக அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, அவரு இறைவனை விட இறைவனுக்காக பக்தி செய்த அடியார்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும், அவங்கள நம்ம எந்த அளவுக்கு நடத்தணும், அவங்களோட பக்தி எந்த வகையிலையும் குறைந்தது அல்ல. நாம் அடியாருக்கு ஏதாவது செஞ்சோம்னா அது இறைவனுக்கே செஞ்ச மாதிரி அப்படின்றத நம்மளுக்கு சொல்றதுக்காக தான் இவரோட வாழ்க்கை வரலாறே நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு, கூறப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்போ இந்த கோபம் இவருக்கு எங்க குறையுது அப்படின்னு பார்த்தா, சிவபெருமான் வந்து சுந்தரர்கிட்ட சொல்றார், திருத்தொண்டர் தொகை அதை நீங்க பாடுங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த 63 நாயன்மார்கள் இருக்காங்க இல்லையா, இந்த சிவ தொண்டர்கள் அடியார்களை பத்தி அவரு சிறு தொண்டை தொகை அதை வந்து பாடுறாரு. அதை எழுதி முடிச்சு பாடி முடிக்கும் போதுதான் விரன்மீண்ட நாயனாருக்கு இவர் மேல இருக்க கோபம் போகுது. அப்ப நேரம் வந்து அவர் என்ன பண்றாருன்னா, எப்போ நீங்க வந்து சிவனடியார்களுக்காக நீங்க இந்த பதிகம் பாடுறீங்க, இந்த தொகை நீங்க எழுதுறீங்க பாடுறீங்க அப்படின்னு தெரிஞ்சுதோ அந்த சமயத்திலேயே உங்க மேல இருந்த கோபம் எல்லாம் எனக்கு போயிடுச்சு. அதனால இன்று முதல் அடியார்களுக்கெல்லாம் அடியாராக, அதாவது அடியார்களில் முதன்மை அடியாராக சுந்தரரை நான் கொண்டாடுகிறேன். இன்று முதல் நீங்கள் அடியார்களுக்கெல்லாம் அடியாராக விளங்குவீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டோடனே தான் சுந்தரர் சொல்றாரு, அப்பா நான் ரொம்ப இவ்வளோ கோபம் ஆகாது, நான் தெரியாம தான் பண்ணினேன் அப்படின்னும் போது, இல்ல இல்ல நான் அதை மறந்துட்டேன், ஏன்னா நீங்க அடியார்கள் சம்பந்தமா நீங்க பாடிட்டீங்க இல்லையா, அதனால எனக்கு அந்த கோபம் போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்போ சிவபெருமான் கேக்குறாரு, கரெக்டு, அவரு தொண்டர்களை பார்க்கல, அடியாரை பார்க்கல, நேரம் வந்துட்டாரு, ஓகே, நான் என்ன பாவம் பண்ணேன்னு என்னையும் ஏன் புறந்தள்ளினாய் அப்படின்னு கேட்கும்போது விரன்மீண்ட நாயனார் சொல்றாரு, இறைவனே நீங்க இப்படி கேட்கலாமா? எனக்கு என்ன கோவம்னா, இவர் தான் வராரு, ஆனா நீங்களும் அவரை ஏத்துக்கலாமா? நீங்க அவரை ஏத்துக்காம உங்களுக்காக வெளியில அங்க வெயிட் பண்றாங்களே அந்த அடியார்களை கவனிக்காம நீங்க வந்தது தப்பு தானேன்னு நீங்க சொல்லியிருக்கணும்ல, நீங்க அந்த இடத்துல சொல்லல, அதனாலதான் நான் கோவப்பட்டு உங்களையும் புறந்தள்ளினேன். இப்ப அவர் அடியார்களுக்கு இந்த தொகை உங்கள் மூலம் பாடி இருக்கிறதுனால அவர் எப்ப அடியார்களை சிறப்பு செஞ்சாரோ அப்பவே எனக்கு அவர் மேல இருந்த கோபம் குறைந்து விட்டது. அப்போ அவர் கும்பிடுற உங்களையும் நான் எப்படி புறம் தள்ள முடியும்? நான் கண்டிப்பா உங்களையும் நான் வந்து புறம் தள்ளல, எனக்கு அந்த கோபம் தான் இருந்ததே தவிர வேற எந்த கோபமும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான் சொன்னாரா, உன்ன மாதிரி ஒரு ஆளை தான்ப்பா நானும் தேடிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஒருத்தர் கிடைக்கவே மாட்டாங்க, இறைவனாக இருந்தாலும் அடியார்களை பார்க்காமல் அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த வணக்கங்களையோ அவங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்திகளையோ எதுவுமே சொல்லாம ஸ்ட்ரைட்டா அவர் பாட்டுல உள்ள வந்துட்டதுனால என்னன்னு கூட பார்க்காம இவ்வளோ தூரம் பண்ணதுனால என்னையும் புறந்தள்ளுவேன் அப்படின்னு நீங்க கொண்ட கொள்கையில கொஞ்சம் கூட சிறிதளவு கூட மாற்றம் இல்லாமல் நடந்து கொண்டதுனால நீங்க தான் இந்த கோவிலோடைய, என்னுடைய சிவன் கோவில் அனைத்து கோவிலிலும் உள்ள சிவகணங்கள், அதாவது துணை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, சுத்தி வரும்போது எல்லாமே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பூதகணங்கள் அனைவரையும் நீங்க தான் கண்காணிக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு பக்தி சிறந்ததுன்னு நின்று நீங்க காமிச்சிட்டீங்க. அதனால இன்று முதல் இந்த பெரிய பொறுப்பை உங்ககிட்ட கொடுக்குறேன். நீங்க தான் இந்த எல்லா கோவில்லையும் இருக்கிற கணபூதங்களுக்கும் தலைவராக இருந்து அவர்கள் செய்யும் அனைத்து வேலைகளையும் மேற்பார்வை செய்யறதுக்கான உகந்த ஆள் நீங்க தான் அப்படின்னு அவரு சொல்றாரு. இதுல இருந்து சிவபெருமானுக்கே ஏதாவதுனாலும் அவர் எவ்வளோ ஹானஸ்டா நான் சொன்ன வார்த்தையும் சரி, நம்ம என்ன சொல்றோம், நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறதையும் கொண்ட கொள்கையில கொஞ்சம் கூட மாறாம அதை அவர் சரி பண்ற வரைக்கும் அவரும் அதை கடைபிடிச்சு கொண்டு வந்தார் இல்லையா. நம்மளும் சிவன் கோவிலுக்கு போறதையாவது கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கலாம். வீக்லி ஒன்ஸ் போகலாம், இல்லாட்டினா மந்த்லி ஒன்ஸ் போகலாம். அப்படி போகும்போது அவதி அவதியா நேரா போய் சாமியை கும்பிட்டுட்டு வராம பூதகணங்கள்ல எல்லாம் பார்த்து வணங்கி அவங்கக்கிட்டையும் ஆசீர்வாதம் பண்ணி அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் பெற்று இந்த 63 நாயன்மார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள கையெடுத்து கும்பிட்டு நீங்க இல்லாட்டினா இந்த சிவனுடைய வரலாறு இவ்வளவு தூரம் தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியாது. அதனால அவங்களுக்கும் ஒரு நன்றி சொல்லி கையெடுத்து கும்பிட்டுட்டு சுத்தி வந்து அதுக்கப்புறம் கர்ப்ப கிரகத்துக்குள்ள போய் நீங்க சிவபெருமானை வேண்டிட்டு வந்தீங்கன்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கூட வச்சுக்கலாமே. இப்ப சாதாரணமா நம்ம எங்கேயாவது போனோம்னா ஜஸ்ட் ஒரு ரெக்கமெண்டேஷன் தேவைப்படுது இல்லையா, அது மாதிரி இவங்களோட ஆசீர்வாதங்களோட சேர்ந்து இறைவனோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைச்சா நம்ம சொல்ற பிரார்த்தனைகளும் சரி, நம்ம எதுக்காக அங்க போயிருக்கோமோ வேண்டுதல்கள் ஏதாவது வேணும்னு கேட்கறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இவருடைய வாழ்க்கை வரலாறுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இறைவனை விட இறைவனுக்காக தன் வாழ்நாள் ஃபுல்லா அர்ப்பணிச்சு சிவனடியார்களாகவே வாழ்றாங்க இல்லையா, அவங்கள மதிக்கணும். இந்த இடத்துல சிவன்னு மட்டும் சொல்லல, பெருமாள் கோவில் இருந்தாலும் நீங்க பெருமாளையும் கும்பிடுறதா இருந்தாலும் பெருமாள் கோவிலுக்குள்ள போனாலும் அங்க இருக்கிற ஆழ்வார்களையும் நீங்க பார்க்கணும். நம்ம இப்ப இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஆழ்வார்களை பத்தியும் நம்ம பார்ப்போம். ஏன்னா இது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சேனல்ங்கிறதுனால வரிசையா அதையும் நம்ம பார்ப்போம், அவங்களோட சிறப்பையும் பார்ப்போம். அதனால எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போனாலும் சரி, முருகர் கோவில், அம்மன் கோவில், இந்த மாதிரி எந்த கோவில் போனாலும் சரி, அந்த கோவில்ல காக்கும் தெய்வங்கள், பூதகணங்கள்னு அந்த கோவிலை சுத்தி ஒரு 4 தெய்வங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் எந்த இது என்ன, அந்த கோவிலுடைய சிறப்பு என்ன, அங்க என்னென்ன நடக்குது, அதோட தன்மை என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பூதகணங்களையெல்லாம் நீங்க கும்பிட்டுட்டு கர்ப்ப கிரகத்துக்கு போய் நீங்க வேண்டிக்கங்க. இதுதான் இவரோட வாழ்க்கை வரலாறுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம். இத இனிமே எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்புறேன். தெரியாதவங்க இருந்தீங்கன்னா இதை தெரிஞ்சுக்கிட்டு கோவிலுக்கு போனா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நிதானமா நின்று சுத்தி பார்த்துட்டு மனசார வேண்டிக்கிட்டு கோவிலுக்குள்ளதான் வந்திருக்கோம், மைண்ட் அங்கதான் இருக்கணும். அதை விட்டுட்டு அங்க என்ன நடந்துச்சு, இங்க என்ன நடந்துச்சு, அவங்க என்ன பண்ணுவாங்களோ, இவங்க என்ன பண்ணுவாங்களோ, சீக்கிரம் போகணும் அப்படின்லாம் யோசிக்காம கோவிலுக்குள்ள இருக்கிற அந்த 10 நிமிஷமாவது இறைவனை பத்தியே நம்மளுடைய சிந்தனைகள் இருக்கட்டும். நம்மளோட வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் கொண்டு சேர்த்தால் இறைவன் நம்மளுடைய வேண்டுதல்களை நொடி பொழுதில் மாற்றுவார். நம்மளுடைய மனநிலை ஒரு நிலைப்பட்டு இருக்கணுமே தவிர உள்ள போகும்போது கண்டதையும் யோசிச்சுட்டு போகக்கூடாது. அதை தான் நம்மளுக்கு இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுது. இதை இன்னைக்கு நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். இவ்வளோ நேரம் என்னுடைய லைவ்ல இருந்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. இதுல ஏதாவது ஃபால்ட் இருக்கு அப்படின்னா நீங்க மெசேஜ் பண்ணுங்க, நான் கண்டிப்பா நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் படிச்சுதான் நான் சொல்றேன். இன்னைக்கு யாராவது புதுசா வந்து பாக்குறீங்க அப்படின்னா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணுங்க. டெய்லி ஈவினிங் ஆனால் நம்ம 63 நாயன்மார்களை பற்றி இதில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டானதுக்கு மெயின் காரணம் என்னன்னா, இன்னைக்கு சனி பிரதோஷம் இல்லையா, 4:30 to 5:30 பூஜை இருந்தது. அதனால பூஜையை முடிச்சுட்டு தான் இதை வந்து நான் பேசுகிறேன். அதனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நாளைக்கெல்லாம் கண்டினியூ பண்ணிக்கலாம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போடலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.